بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என நமது ஒவ்வொருவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சிறு பிள்ளைகளே, நிறைய சின்ன சின்ன பசங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கறத கேள்விப்படுறோம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு எல்லா விதமான புகழும். நிறைய மக்களுடைய உங்களுடைய ஒரு ஆலோசனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது முதல் இருபது நாள் இந்த செய்திகள் சொல்கிறீங்க, கடைசி பற்றி தான் என்ன பேச போகிறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இன்ஷால்லா இந்த நிகழ்வுடைய இறுதியில் நம்ம அந்த கடைசியில் பத்தில் என்ன பேச போகிறோன்றதை நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும் என்கிற ஒரு தலைப்பின் கீழே கடந்த ஐந்து தினங்களாக, அதுக்குள்ளே அஞ்சு நாள் ஆகி போச்சுங்க, எப்படி தான் நாட்கள் போகுதுன்னு தெரியல, அவ்வளவு விரைவாக ரமலான் நம்மை விட்டு போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு ஆறாவது தினம். இன்னைக்கு என்ன நிகழ்வை பார்க்க போகிறோம்னா, நேற்று நம்ம பார்த்த விஷயம், ஒரு தம்பதிகள், கணவன் மனைவினா அவங்க தம்பதிகளாக அவங்க குடும்ப உறவுகளை எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை மட்டும் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், கணவன் வெர்சஸ் மனைவி. ஏன்னா இன்னைக்கு ஏட்டி போட்டி, ஏட்டிக்கு போட்டின்னு சொன்னால் கணவன் மனைவியாக தான் இன்னைக்கு அதிகமாக இருப்போம். வெளியில நம்ம சண்டை போடுறதை விட கணவன் மனைவி மத்தியில் போடக்கூடிய சண்டைகள் தான் இன்னைக்கு ஏராளம் ஏராளமாக இருக்குது. ஸோ முதல்ல கணவன் மனைவியினுடைய ஒழுக்கங்கள்லாம் என்ன, ஒரு ஆண் ஒரு கணவனா என்னென்னலாம் உரிமைகள்லாம் ஒரு மனைவிக்கு தரணும் அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நம்ம சில விஷயங்களை பார்த்துட்டு, ஒரு மனைவியாக என்னென்னலாம் அவங்களுக்கு கண்ணியங்கள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குன்றதை நம்ம தெரிந்து கொண்டால், அடுத்து கணவன் மனைவி, ஏன்னா இதெல்லாம் நம்ம சரிப்படுத்தி வைங்களேன், கணவன் மனைவி பிரச்சனையே வராது. இன்னைக்கு நூறு கல்யாணம் நடக்குதுன்னா அதில் தொண்ணூறு கல்யாணம் இன்னைக்கு வந்து பிரச்சனையே தான் போய்கிட்டு இருக்குது. அப்போது இந்த நம்ம ஆரம்பம் பண்ணிட்டு வரோம் பார்த்தீங்களா, கல்யாணத்தை ஒரு சரியான முறையில், சரியான ஒரு அணுகுமுறை கல்யாணத்தை பண்ணுறது, நல்ல மணமக்களை தேர்வு செய்கிறது, கணவன் மனைவி அப்படிங்கிற அவங்களுக்குள்ள அந்த உறவுல நம்ம சரியாக பர்ஃபெக்டாக இருந்து கொண்டால், ரெண்டாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணவன் மனைவிக்கான அந்த ஒரு ஒழுக்கங்கள், அந்த ஒரு புரிதல்கள், இதெல்லாம் நம்ம இருந்துச்சு வைங்களேன், தலாக்கு போக தேவையில்லை, குலா பிரச்சனை வராது, டைவர்ஸ் பிரச்சனை வராது, மன வருத்தங்கள் வராது, அம்மா வீட்டுக்கு போன்ற பிரச்சனை வராது, இந்த எந்த விதமான பிரச்சனையும் வராது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக சந்தோஷமாக நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போகலாம். அதற்காகத்தான் இன்றைய உரை கணவன் வெர்சஸ் மனைவி. அதாவது பாருங்களேன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், முப்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம். என்ன அல்லாஹ் அதுல சொல்றான்? வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. ரொம்ப ரொம்ப ஒரு கணவன் ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து இந்த செய்தி நீங்க கேட்டிருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனசையும் அப்படியே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு ஆயத்துங்க. என்ன அல்லாஹ் சொல்றான், குறிப்பா ஆண்கள், அல்லாஹ் என்ன ஆண்களை பார்த்து சொல்லும்போது, வானம், பூமி, சந்திரன்கள், மலைகள், கோள்கள், கடல்கள், இதெல்லாம் தன்னுடைய அத்தாட்சியை பேசக்கூடிய அல்லாஹ். எல்லாம் பிரம்மாண்டமான படைப்பு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. ஏன்பா உன் மனைவி யார் தெரியுமா? பக்கத்துல உட்காந்து இப்ப சகர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களே, உங்களுக்கு பரிமாறிட்டு இருக்கிறாங்களே, இவங்க யார் தெரியுமா? எங்கேயோ இருந்து ஏதோ ஊர்ல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லை, உங்களுக்குள்ள இருந்தே நாம் ஏற்படுத்துகிற ஒரு ஜீவன் தான் உங்க மனைவி. இதை விட என்ன சிறப்பான ஒரு செய்தியை சொல்ல முடியும் தெரியல. அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுகிறான், மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களுக்குள்ளே இருந்தே உங்கள் மனைவியை நாம் உண்டு பண்ணியிருக்கிறோம். ஏன் கணவன் மனைவின்ற உறவு எதற்காக? அதோடைய கான்செப்ட் என்ன? ஒரே விஷயம் தான், லி தஸ்குனு இலைஹா. அந்த மனைவி மூலமாக ஒரு ஆணுக்கு அமைதி கிடைக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு மனசு அமைதி இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் டென்ஷன், கவலை, மனசுல வந்து அப்படியே, அதாவது சில பேர்லாம் நிறைய பேர் ஹார்ட் நோய்கள் வருது. ஏன்? மனசுல போட்டு புழுங்கிக்கிட்டு டென்ஷனா இருக்கிற காரணம். அல்லாஹ் சொல்றான், உன் மனைவி கிட்ட இருக்குப்பா சந்தோஷம். மனைவி மார்களா இருக்கக்கூடியவங்க கணவனுக்கு அமைதி தரக்கூடியவங்களாக இருக்கணும். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பிணைப்பையும் ஒரு அன்பையும் ஒரு நேசத்தையும் ஒரு பாசத்தையும் நாம் உண்டு பண்ணியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நிச்சயமாக இதிலே உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை உண்டு என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை நீங்கள் பார்க்கலாம். இது எந்த வசனம்? தயவு செய்து இன்னைக்கு உரை முடிந்ததுக்கு பின்னால இந்த ஒரு ஆயத்தை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. முப்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் பேசும்போது, அன்தும் லிபாசுல் லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் போடுறான் பாருங்க. ஏன் போட்டிருக்கக்கூடிய ஆடை, என்னுடைய அதாவது என்னுடைய அங்கங்களை மறைக்கக்கூடிய இந்த ஆடை, இதை வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நானே என்னுடைய என்னை அசிங்கப்படுத்திக்கணும், என் ஆடையை கிழிச்சு அசிங்கப்படுத்திக்கணும் இல்லை. அந்த மாதிரி கணவனும் மனைவி ஓர் உடலுங்க. நல்லா இப்போ என்ன நான் வந்து குத்தி கிழிச்சிக்க மாட்டேன், என் கண்ணை கோட்டு கண்ணில் வந்து வேதனைப்படுத்திக்க மாட்டேன். அந்த மாதிரி கணவன் மனைவிங்கிறவங்க ஒரு உடல் என்று இஸ்லாம் சொல் வர்ணிக்குதே. அப்போ ஒரு கணவன் மனைவிங்கிற மத்தியில் இந்த ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனைகள் வருமா, சண்டைகள் வருமா, சச்சரவுகள் வருமா? சுபஹானல்லாஹ், இந்த தலைப்பு எடுப்பதற்கான காரணமே அதுதாங்க. போன வருஷம் டிவியில் நம்மளுடைய நம்பரை போட்டோம். இந்த நாள் வரைக்கும் இந்த குடும்ப ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, ஏதாவது மக்களுக்கு வந்து இணை வைப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வெளில வருவாங்க, நம்பரை போடுறது, நாலு பேர் டவுட்ஸ் கேட்டு கிளியர் பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் வர பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு ஏதாவது இடம் தெரியுமா? அதாவது குலா வாங்கி தரக்கூடிய ஜமாத் உங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்களா, அல்லது த எனக்கு மனைவி பிடிக்கிற தலாக் வாங்கி தருவீங்களா? இதையே கேட்டு ஃபோன் என்ன சமூகம். அதனால தான் இந்த தலைப்பு எடுத்து பேசுவோம்ப்பா இந்த தடவை இன்ஷா அல்லாஹ் அப்படின்ற ஒரு முடிவுக்கே நம்ம வந்தோம். ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், உங்களுக்குள்ள ஒரு பிணைப்பை அன்பை உண்டு பண்ண தப்பா உனக்குள்ள இருந்தே.
ஏங்க ஒரு சைனு போட்டுறேன், என் ஒய்ஃப் இருக்கிறாங்க, ஒரு கல்யாணம் தண்ணி சைனை போட்டேன், என் மனைவி யாரோ நான் யாரோ, அந்த ஒரு நொடியில ஒரு பிணைப்பு உண்ட ஒன்றான் அல்லாஹ் ஒரு அன்பை ஏற்படுத்துறான்னா என்ன காரணம்? எனக்குள்ள இருந்து என் மனைவி அல்லாஹ் முதல்ல உண்டு பண்ணி வச்சிருக்கிறான். அந்த ஒரு பிணைப்பு, அந்த ஒரு அன்பை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. இந்த ஒரு ஆயத்து போதுங்க, இந்த தலைப்புக்கு இந்த ஒரு ஆயத்து போதும். இதை நீங்க ஸ்டெடியா நீங்க மைண்ட்ல பதிவு செய்து கொண்டால் அதுதான் நிம்மதியான கணவன் மனைவிக்கான உறவை வலுப்படுத்துவதற்கான ஒரு விஷயம். இரண்டாவது பாருங்களேன், ஐஷா ரலியல்லாஹு, இனி தொடர்ந்து உங்களுக்கு இன்னைக்கு ஹதீஸ் தான் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு ஹதீஸையும் நீங்க ஆழமா, நான் விளக்கம் சொல்ல தேவையே கிடையாது. இந்த ஹதீஸை நீங்களே சிந்திச்சீங்கன்னா நம்ம என்ன இந்த மாதிரிலாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இப்படிப்பட்ட மோசமான வாழ்க்கையை நம்ம என் மனைவி கொடுத்துட்டோமே, அல்ல இவ்வளோ பெரிய தவறை என் கணவனுக்கு செஞ்சிட்டேனே, இவ்வளோ நான் பணிவாக நடந்துக்கலையே, இப்படி நீங்களே உங்களை ரியலைஸ் பண்ணிக்கிற அளவுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹதீஸ்களை சொல்ல போகிறேன். அல்லாஹுடைய கிருபையில் கேளுங்கள் தோழர்களே, தாய்மார்களே. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரினுடைய அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது சம்பவமாகவும் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றாவது சம்பவமாக நீங்கள் பார்க்கலாம். என்ன, சஅலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா அம்மாட்ட கேட்குறாங்க, சில சஹாபாக்கள் நண்பர்கள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? மா கானத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னஉ ஃபி பைத்திஹி, ரசூலுல்லாஹ் வீட்டில் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளில வந்துட்டாங்கன்னா ரசூலுல்லாஹ் கூட இருப்பாங்க, யாராவது ஷிஃப்ட் மாதிரி இருந்துட்டு அப்படியே ஷேர் மேட்டரை ஷேர் பண்ணிக்குவாங்க. என்னென்ன ரசூலுல்லாஹ்வுடைய ஒழுக்கங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குது, அவங்களுடைய இன்னைக்கு என்ன வஹி இறங்குச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளில இருக்கும் ரசூலுல்லாஹ்ட்ட பேசிக்குவாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டா ரசூலுல்லாஹ் எப்படி பார்க்க முடியும்? அதனால் அடிக்கடி வந்து சஹாபி பெண்கள்கிட்ட யார், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் எல்லாருக்கும் தாய் தானே, போய் கேட்பாங்க, அருமை தாயே ரசூலுல்லாஹ் வீட்டில் எப்படி இருப்பாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஐஷா அம்மையார் சொல்லுகிறார்கள், காலத் கான யகூனு ஃபி மெஹனத்தி அஹ்லிஹி. இப்போ நான் சொல்ல போகிற மேட்ரு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு பெரிய இடி மாதிரியான ஒரு மேட்ரை சொல்ல போகிறேன். ரசூல்லா என்ன செய்வாங்க வீட்டிலன்னு கேட்டால், ஐஷா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலையில் ஈடுபடுவார்கள். இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தாய்மார்கள் இனிமேல் வீட்டு அவங்களுடைய வீட்டுக்காரங்களை சாமான்களை விட்டுறாதீங்க, துணி துவைக்க விட்டுறாதீங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நான் கேட்குறேன், லக்கது கேன லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த அகிலத்தின் அருட்கொடை இவரை காட்டில் ஒரு நல்ல முன்மாதிரி யார் இருக்க முடியும்? இவங்க வாழ்க்கையில் தானே இப்ப நல்ல முன்மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்துல கை அசைச்சாங்கன்னா அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாம் கையில வந்து வரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல வீட்டுல ரசூலுல்லாஹ் எப்படி இருப்பாங்க? ரசூலுல்லாஹ் வந்து ஏதோ ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை எதிர்பார்த்து போன சஹாபாக்கள் என்ன சொ- அவங்க என்ன என்ன சொல்லப்படுது? கானஃபி மெஹனத்தி அஹ்லி பைத்தி அஹ்லிஹி, அவங்க வீட்டு வேலை ஈடுபடுவாங்க. அதாவது அப்படின்னா என்னது? ஐ ஹித்மத்தி அஹ்லிஹி, வீட்டுக்கு வந்து பணிவிடைகள் நிறைய செய்வாங்க. ஃபைதா ஹலரத்தி ஸலாத்து ஹரஜ இல ஸலா, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா தொழுகைக்கு போயிடுவாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் வீட்டில் பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது, அதாவது ஒரு காமெடிக்காக நான் கேட்கல, நம்முடைய மனைவி நமக்காக வேலை செய்யக்கூடிய மனைவி தான். என்னைக்கா நம்முடைய மனைவிக்காக சாமான் கழுவி கொடுத்துருப்போமா? வீட்டை க்ளீன் பண்ணி கொடுத்துருப்போமா? அல்லது மனைவி செய்யக்கூடிய ஏதாவது அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை நம்ம போய் ஷேர் பண்ணிக்கோமா? ஏ நான் ஒரு ஆம்பளை, என்னையா வீட்டு வேலை செய்ய சொல்ற? ஏ நான் ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிறேன், என்னையா அந்த வேலையை செய்ய சொல்ற? சும்மா அதாவது கீழே ஒரு பொருள் இருக்கும், ஏங்க அதை எடுத்து கொடுங்க, ஏ என்ன நீ என்ன வேலை வாங்குற? இப்படி ஆண்கள் சண்டைக்கு தான் வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அதாவது இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்குறோம், இப்னு ஹிப்பான்கிற கிதாபுல ஒரு ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹ் வீட்டில் கிழிஞ்சு போன ட்ரெஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரசூலுல்லாஹ் தன் கையாலே தைப்பாங்களாம். அவங்களுடைய அந்த செருப்பு, அணியக்கூடிய செருப்பு டஸ்டாக இருக்கும் இல்லையா, அதை தன் கையினாலேயே சுத்தப்படுத்தி கொள்வார்களாம். துணிகளை கிழிஞ்ச ஆடைகளுக்கு ஒட்டு போட்டு அவங்க தைப்பாங்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ குடும்பங்கிறது, வீடுங்கிறது ஆணும் பெண்ணும் சேர்ந்து தாங்க. நீ மட்டும் எல்லா வேலையும், இவர் வீட்டுக்குள்ளே போவார், போனவொடனே என்ன இருக்கணும், வீடெல்லாம் கப்சுப்புன்னு அமைதியாக இருக்கணும், யாரும் பேசக்கூடாது. ஏங்க வீடுங்கிறதே ஒரு சந்தோஷம் தானே, சத்தமாக இருக்கும், பிரச்சனைகள் அதாவது எல்லா குழந்தைங்களும் விளையாடும், ஓடி திரியும். இவர் வீட்டுக்குள்ளே போனோடனே அமை எல்லாம் அமைதியாயிரணுமா? அது என்ன ஜெயிலா? ஜெயில தான் ஜெயிலர் வந்துட்டாருன்னு சொன்னால் எல்லா கைதிகளும் போய் ஒளிஞ்சுக்குவாங்க, போய் இப்படி லாக்கப்பில் இருந்துக்குவாங்க. அந்த மாதிரி நீ வீட்டை வந்து ஒரு ஜெயிலாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளே போனவொடனே எல்லாம் அமைதியாயிரணும். எல்லாரும் சில பேர்லாம் நான் வரதுக்குள்ளே பிள்ளைய தூங்க வச்சிரு, நீயும் தூங்கிரு, நான் ரிலாக்ஸாக தூங்கணும். இது குடும்பமா? ஏன் இது மகிழ்ச்சியா? போனால் மனைவிட்ட நாலு நல்ல வார்த்தையை பேசணும், வீட்டில் ஏதாவது வேலை இருக்காமா நான் செய்கிறேன், நீ க கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பக்கம் இது எவ்வளவு. இதெல்லாம் இஸ்லாம் சொல்கிற எவ்வளோ நடைமுறை பாருங்களேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் ஏன் தலாக் வருது, ஏன் குலா வருது, ஏன் சண்டைகள் வருது, ஏன் பிரச்சனைகள் வருது, ஏன் அம்மா வீட்டுக்கு போ, அத்தா வீட்டுக்கு போ, ஏன் அடுத்த வீட்டுக்கு போ, ஏன் இந்த பிரச்சனைகள் வருது? எதுவுமே வராது. இந்த மாதிரியான நிலைப்பாட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலைகளை பார்த்து மனைவிக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இன்னொரு செய்தி நீங்க பாருங்களேன், இன்னைக்கெல்லாம் மனைவிமார்களுடைய மனைவியினுடைய அந்த ஒரு என்னதான் என்னதான் பெண்கள் வயதானவங்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள அந்த விளையாட்டு குணம் இருக்கும். அதுவும் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா சிறு பிராயத்திலேயே அவங்கள திருமணம் முடிச்சதுனால அவங்க சின்ன பொண்ணுங்களாம் நல்லா வெளி நிறைய விளையாட்டை விரும்புவாங்களாம். ஒரு முறை ஒரு பெருநாளுடைய தினம் பள்ளிவாசலுடைய அந்த கிரவுண்டில் அபிசீனியா நாட்டை சார்ந்த சில வீரர்கள் ஆண்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். ரசூல்லா கேட்கிறாங்க, ரசூல்லாவே போய் வாண்டடா கேட்கிறாங்க, தஷ்தஹீன தந்துரீன, இந்த விளையாட்டை ரசிக்க நீ விரும்புறியா? நம்முடைய ஆண்கள் அப்படி கேட்போமா? ஏதாவது விளையாட்டு பார்க்க நீ விரும்புறியா? அப்படி பார்க்க அவங்களே ஆசையை சொன்னாலும் கூட, ஹலாலான நல்ல முறையில் உள்ள விளையாட்டை பார்க்கணும்னு ஆசையை சொன்னாலும் கூட, உனக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, போய் துணிக்கு அயன் போடு போ, இப்படி சொல்லக்கூடிய ஆண்களை தான் இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் ரசூல்லாவே கேட்குறாங்க, விளையாட்டை ரசிக்க நீங்கள் விரும்புறீங்களா? குல்து நாம், நான் ஆமான்னு சொன்னேன். ஃபகாமனி ஹத்தி அலா ஹத்திஹி, ஆண்கள் விளையாடுறதுனால என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் முதுகுக்கு பின்னாடி நீ ஒளிஞ்சு மறைந்து கொள், என்னுடைய ரசூல்லாவுடைய அந்த கன்னத்தோடு நான் கன்னம் வைத்து அந்த விளையாட்டை ரசித்து கொண்டிருந்தேன். ஹத்தா இதா மலல்து, நான் கொஞ்சம் அந்த விளையாட்டை பார்த்து கொஞ்சம் சடை அடைஞ்சிட்டேன். ரசூல்லா கேட்குறாங்க, கால ஹஸ்புக்கி போதுமா, பார்த்தது போதுமா கேட்குறாங்க. குல்து நான் மாமா போதும்னு சொன்ன உடனே கால ஃபதுஹபி, வீட்டுக்குள்ளே போங்கன்னு ரசூல்லா சொல்றாங்க. ஸோ ஒரு மனைவியினுடைய அந்த ஒரு விளையாட்டை அவங்களும் பார்க்கணும், அவங்களும் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவை. நம்ம ஆண்கள் வெளில போகிறோம் வரோம், ஏன்னா ஒரு ஒரு இது இருக்கு, அதாவது என்ன சொல்றது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் நமக்கு இருக்குது. நாலு நண்பர்கள்ட்ட பேசுவோம், பள்ளிவாசலுக்கு போய் உட்காந்து நாலு பேர்கிட்ட உரையாடுவோம். ஆனால் பெண்களை பொறுத்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவங்க துடி துடிச்சிருவாங்க. ஏன்னா கணவரோடு அவங்க இருக்கிறத ரொம்ப ரொம்ப ஆசையாப்படுவாங்க. அப்படிப்பட்ட மனைவியருடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ஆசைகளையும் அவங்க விளையாட்டையும் நம்ம என்ன பண்ணணும், ரசிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். சொன்ன ஹதீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாருடைய தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸை பாருங்களேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து சிறு பிராயத்தில் அவங்க இருந்த காரணத்தினால அவங்க சம வயதுடைய பெண்கள் விளையாடிட்டு இருப்பாங்க. ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்களா, வீட்டுக்குள்ளே விளையாடிட்டு இருப்பாங்களாம். குன்து அலஅபு பில் பனாத், பெண் பிள்ளைகளோடு நாங்கள் விளையாடிட்டு இருப்பார். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, இதா தஹல ரசூல்லா வீட்டுக்குள்ள திடீர்னு வருவாங்களாம். வந்த உடனே ஏத்த கம்மஅன மின்ஹு, ரசூல்லா வந்துட்டாங்கன்ன உடனே என்னுடைய தோழிகள்லாம் போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்குவாங்களாம், ஒரு ஸ்கிரீனுக்குள்ள போய் தன்னை மறைச்சுக்குவாங்களாம். அப்போ யுஸ்ரபுஹுன்ன இலைய, அந்த பெண்களை எல்லாம் வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்களாம், இப்போ இலாபு நம்ம என்னுடைய விளையாட வைத்துட்டு ரசூல்லா போயிடுவாங்க. நான் இருந்தால் நீங்கள் வைக்கப்படுறீங்க விளையாடுறதுக்கு, நான் போயிட்டு அப்புறமா வரேன், நீங்கள்லாம் சேர்ந்து விளையாடுங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படி குடும்பத்தை வந்து எவ்வளவு ரிலாக்ஸாக கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளவு மனைவியினுடைய அந்த ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும். இன்னைக்கெல்லாம் சார் ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை பேசிடுறாங்க. நம்ம சொல்றது நம்ம மனசு மனைவிக்கு வந்து புண் பண்ண நாலு அடி அடிச்சா கூட பெண்கள் தாங்கிக்குவாங்க, எவ்வளவு விதமான கஷ்டம் தாங்கிக்குவாங்க. ஒரு கணவன் வந்து பட்டுன்னு ஒரு வார்த்தையை பேசிடுறாரு பார்த்தீங்களா, கட்டுன்னு வந்து மனசு புண்படுற மாதிரி எந்த வார்த்தையும் மனைவி அப்படியே உட்கார்ந்து புலவலன்னு அழுதுருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு விதமான கஷ்டம் தாங்கிக்குவாங்க, நல்லா போட்டு அடி அடி அடித்தாலும் அழ மாட்டாங்க. ஆனால் அடிக்கக்கூடாதுன்னா நம்ம பின்னாடி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒரு மனைவியை வந்து ஒரு அவங்க மனசு புண்படுற மாதிரி பேசிட்டோன்னு வைங்களேன், துடி துடிச்சு போயிடுவாங்க. அதனால அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியே வரமாட்டாங்க, இப்படி நம்ம கணவர் பேசிட்டாரு. ஆனால் இன்னைக்கு ஆண்கள் என்ன பண்றது, அவங்க மனசுல என்ன படுறது, நான் சொல்றேன், நீ கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டு தான் நான் இருப்பேன், உனக்கு என்ன எப்படி இருக்க, இந்த மாதிரியான ஒரு விதண்டாவாதத்தையும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் இருக்கிறதுனால நீங்க கஷ்டப்படுறீங்க, விளையாட மறுக்கிறீங்களா, நான் வெளில போயிட்டு அப்புறம் வர நீங்க விளையாடுங்க. எவ்வளவு பணிவான பேச்சு, எவ்வளவு கணவனுக்கு என்ன ஒரு அந்தஸ்து அதை ரசூலுல்லாஹ் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஐஷா அம்மாவே இந்த ஹதீஸ் அறிவிக்க புகாருடைய ஆறாயிரத்தி நூத்தி முப்பதாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய முதல் கணவர் இப்படி தன்னுடைய மனைவியுடைய அந்த ஒரு இயற்கையான குணத்தை ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும். இனி அதாவது கணவன் மனைவினா ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த அந்யுன்யம், திருமண புதுசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றுமை அந்யுன்யம் நாட்கள் கடக்க கடக்க அது இல்லாமல் போயிருது. திருமண உறவை மட்டும் வச்சு திருமண வாழ்க்கை கணவன் மனைவி இல்லைங்க. That is the part of life, அது ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதி தான். ஆனால் கணவன் மனைவி என்கிற அந்த ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு உறவு என்பது நம்முடைய கடைசி வரை நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு. அந்த ஒரு உறவு வந்து எந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சிகரமாக அமையணும். எப்படி ஒரு பெண், அந்த பெண் நம்மளை ஒருத்த நம்ம நம்ம இந்த இந்த ஆண் ஒரு ஆணை மட்டுமே நாடி கணவன் என்கிற ஒரு நிலையில வந்திருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணை ஒரு ஆண் எப்படி வைக்கணுங்க?
ஆனா நீங்க எத்தனை பேர் மார்க்கம் எல்லாம் ஆகும்னு பேசுவாரு, எல்லா இபாதத்துன்னு சொல்லுவாரு, எல்லா விதமான தொழுகையெல்லாம் கரெக்டாக பண்ணுவார். ஆனா மனைவிக்கு செய்யக்கூடிய உரிமையை செய்யறது கிடையாது, மனைவியை சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது, மனைவிக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செய்யறது கிடையாது, மனைவி ஆசைப்படுறது எதுவும் வாங்கி தர்றது கிடையாது. ஆனா சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து பெண்கள் சமாச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், கணவனை ரொம்ப கஷ்டப்படுத்தி எல்லாத்தையும் கேட்கறது அது வேற. ஆனா சின்ன சின்ன ஆசைகளை கூட நம்மளால செயல்படுத்த முடியல. நம்மளாம் என்ன கணவர், யோசிச்சு பாருங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி மக்களோட இவ்வளவு அந்யூன்யமான ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. புகாரில ஒரு ஹதீஸை நீங்க பார்க்கலாம். ஆயிஷா அம்மாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆரம்ப கட்டத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டப்பந்தயம் வைத்து விளையாடி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய லைஃபை பாருங்களேன். அல்லாஹ்வோட ரசூல் வந்து வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் முன்மாதிரி இல்லைங்க, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் அந்தரங்க வாழ்க்கைக்கும் பகிரங்க வாழ்க்கைக்கும் வெளிப்படையான வாழ்க்கைக்கும் எவ்ரி திங் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்மாதிரி நீங்க பார்க்கலாம். முதல்ல ஆயிஷா அம்மா நல்லா ஸ்லிம்மா இருந்தாங்களாம், அவங்க முன்னாடி போய் வின் பண்ணிட்டாங்களாம். பின்னாடி ரொம்ப காலம் கழித்து ஆயிஷா அம்மா கொஞ்சம் சதை போட்டுட்டாங்க. இப்போ நம்ம திருப்பியும் ஓட்டப்பந்தயம் வைக்கலாமா? சரி, ஆரம்பத்தில் வைத்தாங்க, அது வேற. திருப்பி இன்னொரு தடவை வைக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அன்பு பிரியம் குறையல. என்ன பண்றாங்க, சரி வாங்கன்னு சொல்லி பண்றாங்க. ஓட்டப்பந்தயம் வச்ச உடனே அவங்க கொஞ்சம் பருமனான காரணத்தினால ஓட முடியல. ரசூல்லா ஓடி போய் என்ன பண்ணிட்டாங்க, முதல் வந்துட்டாங்க. என்னைக்கோ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு ஓட்டப்பந்தயம் சொல்றாங்க, அன்றைக்கு நீ ஜெயிச்சல ஆயிஷாவே, அதற்கு பரி அதற்கு வந்து பழி வாங்குற விதமாக அதற்கு பகரமா நான் எனக்கு ஜெயிச்சிட்டேன் பத்தியா, அதுக்கு இது டேலி ஆகி போச்சு. மனைவியோடு பழகுற அந்த ஒரு குணம், அந்த ஒரு பொக்கிஷம், அந்த ஒரு கேரக்டர் ரசூல்லா எவ்வளவு இவங்கள மாதிரி ஒரு கணவர் இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க இருந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அருமை கணவர்களே, அருமை அதாவது சகோதரர்களே, உங்களுக்கு மனசுல ஆழமாக இந்த ஹதீஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, இங்க நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணோம் வைங்களேன், நம்முடைய லைஃப் வந்து உலகத்திலே அல்ல, உலகத்து நம்ம வீட்டிலேயே சொர்க்கத்துக்கு கொண்டு நல்லா வார வச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். வீடே சொர்க்கமாக மாறிடும் இந்த ஒரு ஹதீஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா. என்ன அந்த ஹதீஸ் கேட்குறீங்களா? முஆவியா பின் ஹைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அபூ தாவூத் என்கிற ஹதீஸ் கிதாபுல இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு சஹாபி வருகிறார். மா ஹக்கு சௌஜதி அஹதினா அலைஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய மனைவிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை, அடிக்கடி கேட்பாங்க, எங்க மனைவி நாங்கள் என்ன செய்யணும், என்னென்ன பொறுப்புகள்லாம் உண்டு, இப்படி அவங்க கேட்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், நல்ல உணவையும் நல்ல ஆடையும் தரணும். அது அதே ரசூலா திருப்பி சொல்றாங்க, இன் துத்இம்ஹா இதா தாயிம்த, நீ சாப்பிட்டா நல்ல சாப்பாட்டை வாங்கி கொடுங்க. வ தக்ஸூஹா இதக் தசைத்த, நல்ல ஆடை உடுத்தினா நல்ல ஆடையை வாங்கி கொடுங்க. அடுத்த ரெண்டு பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். வலா தல்ரிபில் வஜ்ஹ, முகத்துல அடிக்காதீங்க. ஏதோ இவர் மனைவின்னு சொன்னா ஏதோ இவர் வாங்கிட்டு வந்த அடிமை போல நினைச்சா அடிக்கிறது, நினைச்சா கையை ஓங்குறது, நினைச்சா போட்டு மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா. வலா தக்குபஹ் இல்லா ஃபில் பைத்தி, அருவருப்பா பேசாதீங்கப்பா உங்க மனைவிமார்கள்ட்ட. ஏன்பா அருவருப்பா பேசுறீங்க? உங்களை யாராவது ஒருத்தங்க அருவருப்பா பேசினா உங்களை தாங்கிக்கிட முடியுமா? அதை நீங்க பொறுத்துக்க முடியுமா? எவ்வளவு பெரிய மன உளைச்சலாக அது உங்களுக்கு இருக்கும். ரசூலுல்லாஹ் வலா தக்குபஹ், கேவலமா நீங்க பேசாதீங்க, அருவருப்பாக நீங்க பேசாதீங்க. கண்டிக்கிறீங்களா? மனைவியிட தப்ப பாக்குறீங்களா? தனிமையா கூப்பிட்டு வீட்டுக்குள்ள அந்த அவங்களுடைய அறையில வச்சு பேசுங்க.
இதுதானப்பா ஒரு கணவனுடைய ஒழுக்க முறை. இந்த ரெண்டு, இது முதல் சொன்ன அந்த உணவும் உடையும் கூட கொடுத்துடுறாங்க. இந்த ரெண்டாவது கடைசி ரெண்டாவது பாயிண்ட் என்ன? மனைவிமார்களை அடிச்சு துன்புறுத்துறது, நோவினப்படுத்துறது. எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள போனா மனைவிமார்களை கவனிக்கிறது இல்லை, கண்டிக்கக்கூடிய முறையும் மிக மிக தப்பாக தான் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வீட்டுக்குள்ள வச்சுதான் நீங்க கண்டிங்க, அருவருப்பா பேசாதீங்க. எடு என் மனைவி நீ என்ன பண்ண போற, மிஞ்சி மிஞ்சி நீ என்ன பண்ணிடுவ, என் கண்ட்ரோல்ல நீ இருக்கிற, நான் எதை பேசுறேன் தாங்கிக்க தான் செய்யணும். இப்படி பிடிவாத குணத்தோட அகம்பாவ குணத்தோட மனைவிமார்கள் நடத்தினால் குடும்பம் சீராகாது, குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க, நாலு பாயிண்ட். நல்ல கணவனுக்கு அழகு என்ன தெரியுமா? நாலு பாயிண்ட் தான் மனைவிட செய்யணும். நல்ல உணவு கொடுங்க, நல்ல ஆடையை கொடுங்க, அடிக்காதீங்க, கன்னத்தில் அடிக்காதீங்க, அவங்க அவங்கள அருவருப்பா பேசி கேவலப்படுத்தாதீங்க. இதை ஃபாலோ பண்ணாலே போதுமேங்க. அந்த பெண்கள் மனைவிமார்கள் நமக்கு வந்து அவ்வளவு நன்மையை கொடுப்பாங்க, அவ்வளவு நமக்கு வந்து கட்டுப்படுவாங்க. ஆணாக இருக்கக்கூடிய நம்ம பர்ஃபெக்டா இருக்காதனால தான், நம்ம அவங்களுக்கு தர வேண்டிய ஒழுக்கத்தை தராத காரணத்தினால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு நான் ஒரு பெரிய ஆலிம்சா, நான் சொல்ற மக்கள்லாம் கேட்குறாங்க, நான் ஒரு பெரிய அதிகாரியா இருக்கிறேன், நான் சொன்ன மக்கள் எல்லாத்துக்கும் கட்டுப்படுவாங்க, பெரிய அரசியல்வாதியா இருக்கிறேன், இப்படி வெளியில வந்து பெருசா மக்கள் பேசுறதுல மேற்ற விஷயமே இல்லை. உண்மையிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களை சிறந்தவர்கள் யார் தெரியுமா என்று பெருமானார் கேட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க திர்மிதியிலே ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி இரண்டாவது செய்தி. இந்த ஒரு ஹதீஸ் உங்களுடைய ஒரு கணவன் தவறாக நடந்தால் கன்னத்திலே அறைகிற மாதிரியான ஒரு ஹதீஸ். என்ன பெருமானார் கேட்டார்கள் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்குமலுல் முஃமினீன ஈமானன், ஈமானால் இறை நம்பிக்கையால் முழுமையானவர்கள் உங்களிலே யார் தெரியுமா? வ அஹ்சனுஹும் ஹுல்கா, நல்ல குணத்திலே the best சிறந்தவர்கள் யார் தெரியுமா? ஹியாருக்கும், உங்களை சிறந்தவர்கள் இந்த மாதிரியான எல்லா குணத்திலும் பெஸ்ட் யார் தெரியுமான்னு ரசூல் திருப்பி கேட்டு சொல்றாங்க, ஹியாருக்கும் லி நிசாஇக்கும், உங்களுடைய மனைவிமார்கள்ட்ட சிறப்பா நடந்து பேர் வாங்குறாங்க இல்லையா, அவங்க தான் உங்களை லைஃப்லயே சிறந்தவங்க. பெரிய கோடீஸ்வரர் சிறந்தவங்க அல்ல, அரசியல்வாதிகளா இருக்கக்கூடிய சிறந்தவங்க அல்ல, வெளியில மக்கள் நம்மளை பார்த்து ஆவுன்னு சொல்லி புகழ்றாங்க, இதெல்லாம் மேட்டரே இல்லப்பா, விஷயமே இல்லை. உங்களை சிறந்தவர்கள் யார் என்றால் ஹியாருக்கும் லி நிசாஇக்கும், உங்க மனைவி கிட்ட நீங்க பெஸ்டா இருக்கணும். மனைவி உங்களுடைய என் கணவர் தான்ப்பா உலகத்திலே சிறந்த கணவர், அவர் மாதிரி நல்லவர் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு மதிப்பை உங்க மனைவியுடைய மனசுக்குள்ள நீங்க உண்டு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உலகத்திலே சிறந்தவராக, அல்லாஹ்விடத்திலே கண்ணியப்படுத்தப்பட்டவராக, ஈமானிலே பரிபூர்ணமாக்கப்பட்டவராக, அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை, என் குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்து அழகுபடுத்தி இப்படி எல்லா நன்மதிப்பையும் அல்லாஹ் தருவானே. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் தான் நம்முடைய மனைவிமார்களிடத்திலே, மனைவி இடத்திலே நல்ல முறையிலே ஒழுக்கமாக மன புரிதலோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பொக்கிஷம். இது மட்டுமல்ல, இது ரசூலுல்லாஹி சொல்லிட்டு சொல்றாங்க, நான் என்னுடைய குடும்பத்தில் சிறந்தவனாக நடக்கிறேன், என் மனைவிமார்கள் என்னை நல்லவர் என்று சொல்லிவிட்டார்கள்.
மனை மனைவி சொல்லணும். வெளியில நாலு பேர் நம்மளை பத்தி சிறப்பா புகழ்ந்து பேசுறது முக்கியம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய லட்சணத்தையும் வீட்டில் அவங்க மனைவிட்ட போய் கேட்கணும். எப்படிங்க உங்க கணவர்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும் கணவரை பத்தி. வெளியில நம்மள ஆ டிப் டாப்பா காமிச்சுக்கலாம், வீட்டுக்குள்ள தானே ஓட்ட தெரியும். மனைவி சொல்லணும், வெளிப்படையா சொல்லணும், என் கணவர் பெஸ்ட்டுங்க, சிறந்தவருங்க, அவர் தாங்க எல்லா விதமான ஒழுக்கத்தையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்படி சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். இதுதான் திருமணத்துல அல்லாஹுடைய அபிவிருத்தி உள்ளக்கூடிய ஒரு தம்பதிகளாக கணவனாக இருக்க முடியும். இது ஒன்னாச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வீட்டுக்குள்ள வராங்க. ஹைபர் ஆறு அல்லது தபூக் என்கிற ரெண்டு போர்ல ஏதாவது ஒரு போர் முடித்து விட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ஐஷா அம்மா வீட்டுக்குள்ள நிறைய பொம்மைகளை அடுக்கி வச்சிருந்தாங்களாம். ஒரு பெரிய காத்தடிக்கும் போது அந்த பொம்மையெல்லாம் கீழே விழுந்து ஒரு என்ன ஆச்சுன்னு சொன்னா ஒரு பொம்மை உடஞ்சிருது. அப்போ என்னது, ஒரு ரக்கை உள்ள ஒரு குதிரையை குதிரை பொம்மையை ரசூல்லா பார்க்குறாங்க. ரக்கை உள்ள ஒரு குதிரை கேட்குறாங்க, என்ன ஆயிஷாவே, ரக்க குதிரைக்கு ரக்கை இருக்குமா? உடனே அந்த ஆயிஷா அம்மா என்ன பதில் சொல்றாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய குதிரைக்கு பறந்த அதாவது ரக்கையுடைய குதிரையாகத்தான் அல்லாஹ் கொடுத்தா, அதுல ஒரு குதிரை தான் இது அப்படின்னாங்களாம். அப்போ இந்த இந்த ஒரு வயசுலையும் மனைவியோட நுணுக்கமா பேசுறாங்க அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டு சிரித்து கொண்டு போனார்களாம். ரெண்டாவது, மனைவிமார்கள் வீட்டுக்குள்ள அழகு சாதனங்களை வைத்துக் கொண்டிருப்பதை ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறாங்க. மனைவிக்கு நல்ல ஹலாலான நல்ல பொருளாக இருந்தால் அவங்க அவங்களுடைய அலங்காரம் அவங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க, அதை ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு குணங்களாக நம்முடைய குணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் அபுதாவுதுல நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் தொழுகைக்காக நின்றாங்கன்னு வைங்களேன், தொழுகைக்காக நின்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்களாம், இரவுல தொழுதுட்டே இருப்பாங்களாம். இதா கலா சலாத்துஹு, தொழுகை முடிஞ்சிட்டா ஆயிஷா அம்மா உட்கார்ந்து இருப்பாங்களாம். நதர ஃபைன் குன்து யக்லி, அதாவது நான் ஃபைன் குன்து த தக்லி, நான் வந்து முழித்திருந்தால் என்ன பண்ணுவாங்களா, தஹத்தஸ மஇ, என்னோட ரசூலா பேசிக்கிட்டு இருப்பாங்க. வயின் குன்து நாயிமா, நான் தூங்கி விட்டால் இஸ் தல்ஜ, ரசூலா என்ன பண்ணுவாங்களா, அவங்களும் தொழுது விட்டு தூங்கி விடுவார்கள். அப்போ கணவரோட ரசூல்லா இரவு தொழுகை தொழும்போது கூட அவங்களுக்கு கணவர்களோடு அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு பேச்சுவார்த்தை கொடுப்பதற்காக அவங்களும் முழித்திருப்பார்கள். அவங்களும் சில என்ன பண்ணுவாங்க, தொழுது இருப்பாங்க. தொழுகை இல்லாமல் இருந்தாலும் அவங்க தூங்கி இருக்கலாம், அது வேற விஷயம். அப்ப இந்த மாதிரி என்னங்க, புகாரினுடைய ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பதாவது செய்தியாக ஐஷா அம்மாவை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இரவு நேரத்திலே கூட கணவனோடு அந்த இணைபிரியாத அந்த ஒரு உறவை நீங்க இங்கே தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட இந்த கணவன் மனைவி என்கிற ஒரு உறவை அல்லாஹ் குர்ஆனிலே பேசும்போது நாலாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஹில்லு லக்கும் அன் தரிசு நிசா கர்ஹன், பலவந்தமாக கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி நீங்க உங்க மனைவியை நீங்க அடைவது என்பது ஒரு விஷயமே இல்லையப்பா, அது மனிதாபிமானமே இல்லையே. இலகுவான முறையிலே மனிதாபிமானம், அதாவது மனித நேயன் என்று காட்டுறது மக்கள்கிட்ட பெரிய விஷயம் இல்லை, நீ மனிதன் என்பதை உன் மனைவிட்ட காட்டணும். அதுதான் ஒரு கணவருடைய மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அப்படிப்பட்ட இன்றைய உரையிலே கணவருக்கு உண்டான அந்த ஒரு பொறுப்பு, ஒரு கணவர் எப்படியெல்லாம் மனைவி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தயவு செய்து நம்முடைய, ஏன்னா எவ்வளவு திடீர்னு நம்ம கணவன் மனைவி சண்டை கோவம் வந்துச்சுன்னா மனைவியை போட்டு அடிப்போம். மனைவியை அடிப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லைங்க. தயவு செய்து நம்முடைய மனைவிமார்கள் நம்முடைய மனைவிகள்கிட்ட என்ன செய்யணும், நல்ல வார்த்தைகள் நீங்கள் பேசுங்கள்.
இதோ இந்த நிகழ்ச்சியை முடிச்ச உடனே டிவி ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் திரும்பி உங்களுடைய ஒய்ஃப்ட்ட கேட்டு பாருங்க, ஏமா நான் உன்ட்ட சிறந்த நடக்கிறேனான்னு கேட்டு பாருங்க. அதே சகோதரி நீங்க திரும்பி இல்லைங்க நீங்க சிறந்தவனா நடக்கலை, மனசில் பட்டதை சொல்லுங்க. அதாவது குடும்பத்தை சண்டையை உண்டு பண்ணுறதுக்கான சொல்ல, நீங்க வேற பிரச்சனை உண்டு பண்ண விட்டுறாதீங்க. அதாவது ஒரு சிறந்தவர் யார் என்று சொன்னால் மனைவிட்ட சிறந்தவராக இருக்கணும். இல்லைங்க உங்கள்கிட்ட இந்த தவறை நான் பார்க்குறேன், இதால என் மனசு புண்படுதுங்க அப்படின்னு தனிமையில உட்கார்ந்து உங்களுக்குள்ள உள்ள சண்டைகளை பேசுங்க, உங்களுக்குள்ள மன பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். அப்படி தீர்த்து கொண்டு என் மனைவி இன்ஷா அல்லாஹ் நான் பெஸ்ட்ன்னு சொல்ற மாதிரி நான் நடப்பேன் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு ஆணும் இந்த நிகழ்வின் மூலமாக நானும் நீங்களும் ஒரு தீர்மானத்தை இன்ஷா அல்லாஹ் எடுத்தால் பேசுற விஷயத்துல ஒரு நன்மை இருக்கு, கேட்கறதுல ஒரு நன்மை இருக்கிறது. அப்படி நம்ம வாழ்வோங்க. நம்மளை நம்ம மாத்திக்கிறது பெரிய விஷயமே அல்ல. நம்ம எதை எடுத்துட்டு போக போறோம்? என்ன ஈகோ, நம்முடைய கோபதாபத்தை எடுத்துட்டு போக போறோமா? இல்லை. நல்ல நம்ம நம்ம நல்ல மாதிரி நடக்கிறது மனைவிமார்கள்ட்ட தான். அந்த மனைவிட்ட நம்ம சிறந்த நபர் என்கிற ஒரு பெயரை இன்ஷா அல்லாஹ் வாங்குவோம். இப்படி ஒரு கணவராக நம்முடைய பொறுப்பை சரியாக செய்து வாழ்ந்தால் அடுத்து இன்ஷா அல்லாஹ் நாளை பெண்கள் உங்களுக்கான முக்கியமான சப்ஜெக்ட் நாளைக்கு தான் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக போகுது. அதனால பெண்களாகி நீங்கள் எப்படியெல்லாம் நடக்கணும், எப்படியெல்லாம் நம்முடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டு போகணுங்கிறத நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஆக இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும் என்கிற ஒரு தொடர் தலைப்பிலே இன்றைக்கு கணவன் எப்படி தன்னுடைய மனைவியோடு அவங்க இருக்கணுங்கிற ஒரு கான்செப்டை நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த அடிப்படையில் மனைவிக்கு சிறந்த கணவனாக கணவர் வந்து, அதாவது என் கணவர் சிறந்தவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு மனைவி சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நமக்கும் அல்லாஹ் ஆக்கி கொடுத்து நல்ல புரிதலோடு உள்ள தம்பதிகளாக, குறிப்பாக ஆணாக இருக்கக்கூடிய கணவர் மனைவிக்கு செலுத்தக்கூடிய எல்லா உரிமைகளும் செலுத்தி கண்ணியத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குடும்பங்கள் சொர்க்கத்துக்கான குடும்பங்களாக, சண்டை, டென்ஷன், கவலை எதுவுமே இல்லாத குடும்பங்களாக, மகிழ்ச்சியான நிம்மதியான எல்லா விதமான ஹைரையும் பெற்ற குடும்பங்களாக அல்லாஹ் ஆக்கி தருவான். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நம் நமக்கும் உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்து சிறந்த கணவராக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்காக உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்கள். உங்களுடைய எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த நிகழ்வு மூலமாக நீங்கள் கேட்கலாம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான ஹைரையும் இம்மை மறுமை வெற்றியை தந்து அழகுபடுத்துவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.